செங்கத்தில் திருவண்ணாமலை தீப திருவிழாவிற்காக தூய்மை பணியாளர்களை குப்பை அள்ளும் வாகனத்தில் அழைத்துச் சென்ற அவலம் அரங்கேறியிருக்கிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அங்கு தூய்மை பணியில் ஈடுபட செங்கம் அடுத்த பரமனந்தல் ஊராட்சியிலிருந்து சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர். பணியாளர்களை பேருந்தில் அழைத்துச் செல்லாமல் குப்பை அள்ளும் வாகனத்தில் அதிகாரிகள் அழைத்துச் சென்றுள்ளனர். அதிகாரிகளின் இந்த செயலுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
தமிழக முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி செய்தியெல்லாம் வெளியிடுறாங்க. ஊடகத்துக்கு முன்னாடி துப்புரவு பணியாளர்களை வந்து நல்லா மதிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் கேமராவுக்கு பின்னாடி வந்து த கேமராவுக்கு முன்னாடி மதிக்கிறாங்க, கேமராவுக்கு பின்னாடி மிதிக்கிறாங்க. சில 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 நேரங்களில் வந்து அந்த துப்புரவு பணியாளர் யூஸ் பண்ணுற வண்டியை வந்து சிமெண்ட் மூட்டை ஏற்றின்னு போகிறதுக்கு வேறு அவங்களுடைய பர்சனல் யூஸ்க்கும் யூஸ் பண்ணுறாங்க. அது கூட பரவாயில்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு மனிதர்களை வந்து அவங்களும் ஒரு துப்புரவு பணியாளர் ஒரு நல்ல ஒரு மனிதர்கள் தான். அவங்க அவங்கள வந்து ஒரு மதிக்கணும். ஒரு அரசு பேருந்தில் கூட கூட்டு போயிருக்கலாம், இல்லை தனியாக ஒரு வாகனம் வச்சு கூட கூட்டு போயிருக்கலாம். துப்புரவு பணியை யூஸ் பண்ணுற வாகனத்தை யூஸ் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. அதை நான் வந்து வன்மையாக சமூக ஆர்வலர் சார்பாக கண்டிக்கிறோம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.